இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மஸ்ஜித் இந்தியாவில் மேலும் ஒரு நில அமிழ்வு சம்பவம், பெரும் பீதியில் மக்கள். தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவில் திடீரென ஏற்பட்ட நில அமிழ்வில் இந்தியாவைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய விஜயலட்சுமி எனும் குடும்ப மாது புதையுண்டு காணாமல் போன சம்பவம் நாட்டை உலுக்கியுள்ளது. அவரை தேடும் பணிகள் ஆறாவது நாளாக தொடர்ந்து வரும் வேளையில் சம்பவ இடத்தில் இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் மேலும் ஒரு நில அமிழ்வு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதனால் அச்சுற்று வட்டாரத்தின் வியாபாரிகள், குடியிருப்பாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பீதியடைந்துள்ளனர். இன்று விடியற்காலை இரண்டு முப்பது மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நேற்றிரவு பெய்த புயலுடன் கூடிய அடைமழையின் காரணமாக மண் உள்வாங்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட இடத்தில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க அப்பகுதியை பாதுகாப்பு குழுவினர் தற்காலிகமாக மூடியுள்ளனர். எதிர்பாராத தொடர்ச்சியான சம்பவங்களால் மஸ்ஜித் இந்தியா வியாபாரிகள் மத்தியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. உண்மையில் அங்கு என்ன நடக்கிறது? தலைநகரின் மைய பகுதிகளில் ஒன்றான மஸ்ஜித் இந்தியா பகுதி பாதுகாப்பானதா என்ற கேள்வி சமூக வலைத்தளங்களில் காட்டு தீ போல பரவியுள்ளது.
ஏறக்குறைய ஆறாவது நாளாக விஜயலட்சுமியோட அறிகுறிகள் எதுவுமே தென்படாமல் இருக்கிறதுனால நம்ம எல்லோருக்கும் மன வருத்தத்தோட கவலையோடு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு பெரிய வியாபார சென்டரான இடம், அதாவது மஸ்ஜித் இந்தியா, உலகத்துக்கு தெரிஞ்ச ஒரு மஸ்ஜித் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு துயரமான செய்தி நடந்தது. நம்ம எல்லோருக்கும் மனித விமானமாக உள்ளபடியே வந்து ரொம்ப சங்கடப்படுகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன ஆச்சுனாக்கா, இது கூட இங்கே இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு நகைக்கடைகளும் மற்ற அறுபது வியாபாரிகளுக்கும் பெரிய ஒரு சங்கடத்தில் இருந்து கொண்டு இருக்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, இது எந்த அளவுக்கு போகும், எப்போ இது வரைக்கும் நீடிக்கும் என்றது நம்ம தெரியாமல் இருக்கிறோம். அதுக்கு வரக்கூடிய நம்ம அரசாங்கத்து மூலியமாக அவங்க பல விதமான அரசாங்கத்தோட எல்லா விதமான துறைகளும் வந்து எந்தெந்த ஈடுபாடு செய்யணுமோ அந்த அளவு செய்து கொண்டிருக்கிறது. உள்ளபடி அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி மட்டும் இல்லை, ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம் என்னன்னாக்கா, அரசாங்கம் எவ்வளோ ஈடுபாடு செய்யணும் என்றது நானே ஒரு ஒரு நாளும் மூணு நாலு மணி நேரம் வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவித்து அல்லது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இது கூட நம்ம வியாபாரிகளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட போகுது, ஏற்பட்டு கொண்டு இருக்குது என்றது அந்த உணரணும் அரசாங்கம். காரணம் என்னன்னாக்கா, நம்மளும் வந்து வியாபாரிகள், நம்மளுக்கும் வாங்கல் கொடுக்கல் அல்லது எவ்வளோ பிரச்சனைகள் வியாபாரத்தில் இருக்கலாம். பெரிய வியாபாரம், சின்ன வியாபாரம், சின்ன சின்ன அன்னன்னைக்குள்ள வியாபாரங்களும் இந்த இருந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இது கூட வந்து சாப்பாடு கடைகள் அல்லது சின்ன சின்ன துணி கடைகள் இதெல்லாமே சேர்ந்து இருக்குது. இந்த வகையில் நம்ம எல்லாரும் வந்து அவங்க எல்லாரும் எப்படி செய்யணுன்றது அரசாங்கம் உடனடியாக ஒரு நல்ல ஒரு தீர்வு தேருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னன்னாக்கா அவங்க மேலே நம்ம அதிகமாக அழுத்தத்தை கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னாக்கா அவங்க செய்கிற தொழில் வேலையே நம்ம நிப்பாட்ட நிப்பாட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையோ அல்லது நம்மளை பற்றி பேசினாலும் அது ஒரு நியாயமான விஷயம் இருக்காது. ஸோ அந்த வகையில் நிச்சயமாக அரசாங்கத்துக்கு நம்ம நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனுடன் எங்களையும் தயவுசெய்து வியாபாரியாக நகை கடைகளோ பெரிய பெரிய முதல்ல போட்டு பெரிய பெரிய வியாபாரம் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம கைவிட்டு அல்லது வருமானம் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறதே உணரணும். அரசாங்கம் உடனே உடனடியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து இன்னைக்கோ நாளைக்கோ சேருமான கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இருந்தாலும் உடனடியாக என்ன செய்யணுமோ வியாபாரிகளுக்கு செய்யுமாறு நான் கையேந்தி கேட்டுக்கொள்கிறேன்.
பச்சை குத்தியதை அம்மாவிடம் காண்பிக்க முடியவில்லை, விஜயலட்சுமியின் மகன் உருக்கம். மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்டு காணாமல் போன விஜயலட்சுமியின் மகன் சூர்யா தனது தாயின் பெயரை கையில் பச்சை குத்தியதை குறித்து உருக்கமாக பேசியுள்ளார். தாய்லாந்து சென்றிருந்த போது தனது தாயான விஜயலட்சுமியின் பெயரை அவர் கையில் பச்சை குத்தியுள்ளார். அதனை தன் தாயிடம் இறுதியாக பேசிய போது தெரிவித்ததாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கண்ணீர் மல்க கூறினார். அந்த பச்சையை பார்க்க தன் தாய் ஆவலுடன் இருந்தார். அதற்குள் இந்த சம்பவம் நிகழ்ந்துவிட்டது. எனக்கு எல்லாமே என் தாய்தான் என அவர் கதறி அழுதார். கால்வாய்க்குள் தனது தாய் புதையுண்ட சம்பவத்தை ஏற்றுக்கொள்கிறோம். அவரின் உடல் கிடைத்தாலே போதும். ஆந்திராவில் தங்களின் சொந்த ஊரான குப்பத்தில் அவரை அடக்கம் செய்து கொள்கிறோம் என அவர் கூறிய வார்த்தைகள் நெஞ்சை பதற செய்துள்ளது.
ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயத்தை நடந்தது. நம்மளுடைய இந்திய பிரஜை மேடம் விஜயலட்சுமி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ஆறு நாள் ஆயிடுச்சு. டத்தோ ரசூல் சொன்ன மாதிரி மிக்ஜா சார்பில் டத்தோ ரசூல் என்று சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அனைத்து வியாபாரிகளும் அனைத்து இந்தியர்களும் இந்த ஒரு வருத்தத்தக்க விஷயம்தான். பாதிக்கப்பட்ட ஒரு இந்திய பிரஜைகளுக்கு நாங்கள் என்று வருத்தம் தெரிவித்துக் கொண்டு மற்றும் இங்குள்ள வியாபாரிகளுடைய பிரச்சனைகளையும் நம்ம தீர்க்க வேண்டும். ஏன்னா ஏறக்குறைய இன்று நடந்த ஒரு சில விஷயத்தினால முற்றிலும் இந்த மஸ்ஜித் இந்தியா ஏரியா முடக்கப்பட்டது. போக்குவரத்து தட தடங்களாக இருக்கிறது. இருந்த பின்னும் இந்த வியாபாரிகளோட பிரச்சனையை நம்ம தீர்க்க வேண்டும். இது ஆறு நாள் ஆச்சு. இந்த இடத்துல ஒரு பரவல பரவலாக கருதப்படுறது என்னன்னா சேஃப்டி இல்லைன்னு. ஸோ இதுக்கு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்களுடைய வர்த்தக சங்க சார்பில் சொல்கிறோம், இந்த இடத்துல உடனே மேப்பிங் செய்ய வேண்டும். மேப்பிங் செய்து எந்த இடத்துல பாதிக்கப்படுகிறதோ அந்த இடத்த நம்ம மூடிட்டு அதுக்கு தக்க ஒரு வேலைகளை ஆரம்பிச்சுட்டு மற்றும் இந்த இடத்த திறந்து விட்டு வியாபாரத்துக்கு ஆயத்தம் செய்ய வேண்டும். இது ஏறக்குறைய ஒரு ஆறு நாள் ஆயிடுச்சு. நிச்சயமாக இது வந்து இப்படியே போய் கொண்டால் நம்மளுடைய வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள்.
ஏன்னா மக்கள் வர்றதுக்கு நிச்சயமாக ஒரு உறு உறுதிமொழி யாரும் கொடுக்கவில்லை, இருந்தனால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இன்னும் எங்களோட கருத்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட இடத்த மேப்பிங் செய்து நிச்சயமாக நம்மளுக்கு அதோடைய கருவிகளாக இருக்கிறது, இதை எடுத்துகிட்டு வந்து தீவிரமாக செய்து கொண்டு ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு மூணு நாளில் நம்ம திறக்க வேண்டும். உறுதிமொழி இப்போ வந்து அரசாங்கம் கொடுத்தா தான் மக்கள் வருவாங்க. நாங்கள் வந்து வியாபாரிகளோ சங்கத் தலைவர்களோ சொன்னால் யாரும் கேட்க போகிறது இல்லை. ஸோ இது அரசாங்கம் வந்து உடனடியாக பண்டார தேவான் பண்டாரையாவோ இல்லை கூட்டுறவு சங்க அமைச்சர் என்று இதுக்கு ஒரு தீர்வு காணும் பண்ணி நிச்சயமாக மக்களுக்கு ஒரு ஒரு உறுதுணை கொடுத்தால் வியாபாரம் நிச்சயம் திரும்ப ஓரளவுக்கு சீரடையும் என்று கருதுகிறோம்.
பழைய மனுஷன்
இந்த இடம் சரியாக இருக்குன்னா ரொம்ப சின்ன, நம்ம கண்ணை நேரடியாக பார்த்தா நேக்கட் ஐஸில் யாருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியாது.
இது வந்து ஒரு மேப்பிங் செய்யணும். மேப்பிங் செய்தால் எங்கே நம்மளுக்கு அல்லூர் இருக்குது, எங்கே தண்ணி போகுது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோமா எப்படி அதை வந்து ஒரு உறுதிமொழி கொடுக்க முடியும். இந்த இடத்துல தான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, மற்ற இடம்லாம் பாதிக்கப்படவில்லை. நம்ம வந்து இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக இந்த இடத்த மூடிட்டோம்னு சொன்னால் பாதிக்கப்படுறது யார்? ஒரு பக்கம் அந்த குடும்பத்தினர் நிச்சயம் நாங்கள் வருந்துகிறோம். எங்களால் முடிஞ்சது பல உதவிகளை செய்கிறதுக்கு இங்கே உள்ள வர்த்தகர்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இது இன்றைக்கி அவங்களுக்கு நடந்துருச்சு, அடுத்தது நம்மளுக்கும் நடக்கலாம், வியாபாரிகளுக்கும் நடக்கலாம். ஸோ இது தீர்வு காண வேண்டும் என்று தான் ஒரு எங்களுடைய ஆவா. இருந்த பின்னும் ஒட்டுமொத்தமாக இந்த இடத்த மூடிட்டோ அதை செய்யணும்னு சொன்னால் அதுக்கு பல வழிகள் இருக்கிறது நிச்சயமாக. அதுக்காக நம்ம மூடிட்டு வியாபாரம் நடத்த முடியாது இன்னொரு இருபது நாள்னு சொன்னோமா அது வந்து நியாயமும் இல்லை.
மாற்று தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள அனுமதி வழங்குங்கள், அரசுக்கு பிரிமாஸ் தலைவர் டத்தோ சுரேஷ் கோவிந்தசாமி வேண்டுகோள். நாட்டில் உள்ள இந்திய உணவகங்கள் இன்னமும் அந்நிய தொழிலாளர்கள் பிரச்சினையை எதிர்நோக்கி வருகிறது. பிரிமாஸ் ஏற்கனவே கந்தியான் எனப்படும் மாற்று தொழிலாளர்கள் கோரிக்கையை முன்வைத்தது. முன்பு மனிதவள அமைச்சராக இருந்த சிவகுமார் இந்த விவகாரத்தில் எங்களுக்கு உதவ முன்வந்தார். ஆனால் இப்போது அவர் அமைச்சராக இல்லை. இருப்பினும் மாற்றுத் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள அரசாங்கம் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று டத்தோ சுரேஷ் கோவிந்தசாமி கேட்டுக்கொண்டார். இந்திய உணவகங்களில் வேலை செய்வதற்கு போதுமான அந்நிய தொழிலாளர்கள் இல்லை. உணவகங்களில் வேலை செய்யும் அந்நிய தொழிலாளர்கள் நாடு திரும்பினால் அவர்களுக்கு பதிலாக மாற்று தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி கொள்ள அனுமதி வழங்க வேண்டும். அப்போதுதான் எங்களால் தொடர்ந்து வியாபாரத்தை தொடர்ந்து நடத்த முடியும். மாற்று தொழிலாளர்களும் கிடைக்கவில்லை என்றால் இந்திய உணவகங்கள் கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்க நேரிடும். ஆகவே பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கத்திற்கு உதவ முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுக்கூட்டம் இன்று தலைநகரில் அதன் தலைவர் டத்து சுரேஷ் கோவிந்தசாமி தலைமையில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய தேசிய வர்த்தக தொழில் சம்மேளனத்தின் தலைவர் டத்து ஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் இந்த ஆண்டு கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.
இருக்குது. ஸோ இதனால் வந்து திருப்பி நம்மளுக்கு இன்னொரு நெக்ஸ்ட் இன்னொரு ஃபியூ மந்த்ஸில் சிக்ஸ் மந்த்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து சேம் ப்ராப்ளம் வரப்போகுது. ஸோ அதுக்காண்டி ஏற்கனவே வந்து நம்ம சும்பர் மனுஷியா மினிஸ்டர் சிவ ஐயா சிவகுமார் அவர்கிட்ட பேசியிருந்தோம். இந்த மாதிரி அட்லீஸ்ட் எங்களுக்கு புது அப்ரூவல் இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து கந்தியான் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த கந்தியானை வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து அவர் நல்ல ஒரு முடிவு தான் எடுத்திருக்கீங்க, கண்டிப்பாக அந்த கந்தியானை வந்து நான் வந்து சீர்தூக்கி பார்த்து கேபினெட்டில் பேசி அதை கண்டிப்பாக அதுக்கு அப்ரூவல் வாங்கி கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருந்தார் இப்போ லாஸ்ட் நம்ம ஏஜிஎம்மில். அதே இதில் வந்துட்டு இந்த வருஷம் திருப்பி அதை நம்ம ஃபாலோ அப் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ஏன்னா மினிஸ்டர் மாறினதுலேருந்து. ஸோ இதை வந்து புது அரசாங்கத்திட்ட ஏன்னா இப்போ ஏன்னா திருப்பி அதை மாறி கேடிஎன் கிட்ட போயிடுச்சு. ஸோ புதுசாக கேடிஎன் மினிஸ்டர்கிட்டையும் இந்த கோரிக்கை வைக்கிறோம், கந்தியான் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கொடுத்தாகணும். அப்போ இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் நிலச்சி இருக்கணும்னு சொன்னால், தொடர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக போகணும்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து கந்தியான்னு வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். கொடுத்தா தான் வந்து எந்த இஷ்யூ இல்லாமல் எந்த தடங்கள் இல்லாமல் எங்களால் வந்து இந்த தொழிலை வந்து சிறப்பாக இன்னும் சிறப்பாக நடத்த முடியும்.
மலேசிய தமிழ் கலைஞர்களின் நலன் காக்க ஐந்து திட்டங்கள். நாட்டில் உள்ள தமிழ் கலைஞர்களின் நலன் காக்கும் ஐந்து திட்டங்களை தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் அறிவித்தார். மலேசிய நாடாளுமன்ற மக்களவை, மேலவை மற்றும் சட்டமன்ற இந்திய உறுப்பினர்களுடன் நேற்று தமது அலுவலகத்தில் நடத்திய சந்திப்பின் போது இந்த திட்டங்கள் தொடர்பான அறிவிப்பை அவர் வெளியிட்டார். படைப்பாற்றல் உள்ளடக்க நிதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு தாளம் திட்டம், வானொலியில் உள்நாட்டு பாடல்களுக்கு கூடுதல் வாய்ப்பு, உள்நாட்டு தமிழ் கலைஞர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு பயிற்சி மற்றும் பயிற்சி பட்டறை ஆகியவையே அந்த ஐந்து திட்டங்களாகும். ஈராயிரத்து இருபத்தி நான்கு படைப்பாற்றல் உள்ளடக்க நிதி திட்டத்திற்கு ஃபினாஸ் வாயிலாக ஒரு கோடியே முப்பது லட்சம் வெள்ளி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், படைப்பாற்றல் மேம்பாட்டு நிதி, முதன்முறை அமெச்சுவர் பட தயாரிப்பு, டிவி நிகழ்ச்சி நிதி, நாட்டுணர்வு ஆவணப்பட நிதி மற்றும் கோப்ரோ நிதி என அந்த ஒதுக்கீடு ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்கள் வரும் செப்டம்பர் மாதம் தொடங்கி திறக்கப்படும் என்றும் அவர் சொன்னார். துணை அமைச்சருடனான இந்த சந்திப்பில் மஇகா தேசிய உதவித் தலைவர் senator Datuk doctor R Nelson, Batu நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரன், சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu, Buntong சட்டமன்ற உறுப்பினர் எம் துளசி, கொத்தக்கமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வெடிகுண்டை அழிக்கும் நடவடிக்கை, இரு போலீஸ்காரர்கள் காயம். ஜொகூர் குளுவாங் தமான் ஸ்ரீ லம்பாக்கில் வெடிகுண்டை அழிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நிகழ்ந்த விபத்தில் வெடிகுண்டு அழிப்பு பிரிவைச் சேர்ந்த இரு போலீஸ்காரர்கள் மண்ணில் புதையுண்டனர். இந்த விபத்தில் காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட அவ்விரு அதிகாரிகளின் நிலை தற்போது சீராக உள்ளது என குளுவாங் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி பஹரின் முகமது நோ கூறினார். முப்பத்தி ஒன்பது வயதுடைய காப்ரல் அப்துல் ஹலீம் ஜைனால் என்பவருக்கு இடுப்பு எலும்பு மற்றும் மூன்று விலா எலும்புகள் முறிந்துள்ளன. மற்றொரு அதிகாரியான முப்பத்தி நான்கு வயதுடைய காப்ரல் முகமது ஃபருக்கி ஷஹாரிக்கு தொடை மற்றும் விலாவில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது என்று அவர் சொன்னார். ஏரியல் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்பிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ரக வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பில் நேற்று பிற்பகல் இரண்டு இருபது மணியளவில் பொது மக்களிடம் இருந்து தகவல் கிடைத்ததை தொடர்ந்து ஜொகூர் மாநில போலீஸ் தலைமையகத்தைச் சேர்ந்த அவ்விரு அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். எனினும் வெடிகுண்டை வெடிக்கச் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது குழியின் மண் சுவர் சரிந்து அவ்விருவரும் அதில் சிக்கிக் கொண்டதாக ஏசிபி பஹரின் முகமது வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். வீட்டு தரையின் கீழ் பகுதியில் சிசுவின் உடல் கண்டெடுப்பு. இப்போ தமான் ஸ்ரீ ரோகாமில் உள்ள வீடொன்றின் கார் நிறுத்தும் இடத்தின் தரையின் கீழ் பகுதியில் சிசுவின் சடலம் மீட்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட வீட்டை வாடகை எடுத்த நபர் தூய்மை பணியினை மேற்கொண்டிருந்த போது கைலியால் சுற்றப்பட்டு சிசுவின் சடலம் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சிசுவின் சடலத்தை கண்ட ஆடவர் உடனடியாக கம்போங் ராப்பாட்டில் போலீஸ் புகார் செய்துள்ளார். இறந்த நிலையில் கிடந்த அந்த சிசு ஆணா அல்லது பெண்ணா என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை. இச்சம்பவம் தொடர்பில் போலீஸ் தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளது. விரைவில் முழு தகவல் வெளியிடப்படும் என நம்பப்படுகிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.